இது கற்பனையில் இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனைக் கதை. எந்த ஒற்றுமையும் தற்செயலானது. இந்த கதை எந்த இணையதளத்திலும் இருக்காது. இந்த கதை நானே எழுதுவது. கதையின் ஆசிரியர் எனது பெயர் அப்துல் ரஹ்மான். இது எனது கற்பனையில் உருவான கதை. இந்த கதையை எனது சேனலில் ஆடியோ வீடியோ கதையாக மட்டுமே பதிவிடுகிறேன். கதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு லைக்கும் எனக்கு அதிக கதை பகிர வேண்டும் என்ற ஆர்வத்தை தரும் நண்பர்களே. லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டுங்கள் நண்பர்களே. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Tamil all audio story 5.0 YouTube channel. Subscribe செய்யுங்கள். வாங்க கதை ரசிப்போம். நிழலுலகச் சக்கரவர்த்தி, ஒரு எழுச்சியின் ஆரம்பம். அத்தியாயம் 12. ஆழ்கடல் வேட்டையும் அவமானத்தை சுட்டெரிக்கும் ஆக்ரோஷமும். மலேசிய கடலின் ஆழம். தி பிளாக் கோப்ரா என்ற அந்த அதிநவீன கருப்பு நிற நீர்மூழ்கிக் கப்பல் கடலின் அடியில் ஒரு ராட்சத சுறாவைப் போல மௌனமாக பாய்ந்து கொண்டிருந்தது. உள்ளே இருந்த கட்டுப்பாட்டு அறையில் நீல நிற ஹாலோகிராம் திரைகள் மின்னிக் கொண்டிருக்க, அர்ஜுன் ஒரு சக்கரவர்த்தியைப் போல அந்த மெயின் சீட்டில் அமர்ந்திருந்தான். அவனது கண்கள் அந்த திரையில் ஓடிக்கொண்டிருந்த பிளாக் ஆர்ச்சிட் தீவின் பாதுகாப்பு வரைபடத்தை உற்று பார்த்துக் கொண்டிருந்தன. தர்மலிங்கம் பதற்றத்துடன் அருகில் வந்தார். தம்பி அர்ஜுன், நாம இப்ப போற ஏரியா சாதாரணமானது இல்ல. அங்க நாகாவோட சீ டைகர்ஸ் படை இருக்கும். அவங்க கண்ணுல மண்ண தூவுறது கஷ்டம். எப்படி கிட்ட போக போறோம்? அர்ஜுன் மெதுவாக திரும்பி தர்மலிங்கத்தை பார்த்தான். அவனது உதட்டில் ஒரு மெல்லிய புன்னகை. தர்மலிங்கம் சார், சென்னை சாக்கடையில எலி பிடிக்கிறவனுக்கு இந்த மலேசிய கடல் பெரிய விஷயம் இல்ல. அவன் கண்ணுல மண்ண தூவ வேணாம். அந்த மண்ணையே நம்ம காசுக்கு வாங்கிட்டா அவன் என்ன பண்ணுவான்? புரியல தம்பி என்றார் தர்மலிங்கம். அர்ஜுன் தனது போனை எடுத்து அனந்த செல்வம் சிஸ்டத்தை அழைத்தான். செல்வம், பிளாக் ஆர்ச்சிட் தீவை சுத்தி ரோந்து சுத்துற அந்த கடற்படை தளபதி யாருன்னு பாரு. சிஸ்டம் உடனே பதில் சொன்னது. அர்ஜுன் சார், அவரோட பேரு கொமடோர் சுலைமான். மலேசியாவோட மிகப்பெரிய கடற்படை அதிகாரியா இருந்தவர். இப்போ நாகாவோட சம்பளத்துல வேலை செய்யற துரோகி. அவரோட பலவீனம் பணம் மற்றும் அவரது ஒரே மகன் ரிஸ்வான். அர்ஜுன் சிரித்தான். சூப்பர் செல்வம், அந்த ரிஸ்வான் இப்போ எங்கே இருக்கான்னு ட்ராக் பண்ணு. சார், ரிஸ்வான் இப்போ கோலாலம்பூர்ல ஒரு நைட் கிளப்ல பெரிய சீன் போட்டுட்டு இருக்கான். அங்க இருக்கிறவங்கள அவமானப்படுத்திட்டு இருக்கான். அர்ஜுன் போனை மேசையில் வைத்தான். தர்மலிங்கம் சார், இப்ப பாருங்க ஒரு மேஜிக். அந்த சுலைமான் தான் நமக்காக தீவோட கதவை திறந்துவிட போறான். அதே சமயம் பிளாக் ஆர்ச்சிட் தீவின் நுழைவு வாயிலில் இருந்த பிரம்மாண்டமான போர்க்கப்பலில் கொமடோர் சுலைமான் தனது வீரர்களுடன் மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு சின்ன மீன்பிடி படகு அவரது எல்லைக்குள் நுழைவதைக் கண்டார். டேய், அந்த படகை இங்க இழுத்துட்டு வாங்கடா. எவன்டா அவன் ஏன் எல்லைக்குள்ள வர்றது என்று கர்ஜித்தார் சுலைமான். வீரர்கள் அந்த படகை இழுத்து வந்தனர். அதில் அர்ஜுன் மற்றும் தர்மலிங்கம் சாதாரண மீனவர்கள் போல உடையணிந்து அமர்ந்திருந்தனர். அர்ஜுன் வேண்டுமென்றே அழுக்குச் சட்டையும் தலையில் ஒரு துண்டையும் கட்டிக்கொண்டு தலையை தொங்கப் போட்டு அமர்ந்திருந்தான்.
அர்ஜுனை பார்த்ததும் சுலைமான் காரி துப்பினார். ஏய், யாரடா நீ? இந்தியாவிலிருந்து பிழைப்பு தேடி வந்த பிச்சைக்காரனா? என் கப்பல் நிக்கிற இடத்துல உன் அழுக்கு வாயை வச்சுக்கிட்டு வர்றியா? இங்க பாரு, இந்த கடல்ல மீன் பிடிக்கணும்னா கூட என் கால்ல விழுந்து பிச்சை கேட்கணும். அர்ஜுன் மெதுவாக நிமிர்ந்து பார்த்தான். அந்த சென்னை தமிழ் அவனது நாவிலிருந்து தெரித்தது. யோ பெரியவரே, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. நாங்க மீன் பிடிக்க வரல, உங்களை பிடிக்க வந்திருக்கோம். சுலைமான் அதிர்ச்சியில் உறைந்து பின் சத்தமாக சிரித்தார். என்னடா சொன்ன? என்ன பிடிக்க வந்திருக்கீங்களா? டேய், நீங்க யாருன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு அந்த ரத்தினம் ஹோட்டல்ல தட்டு கழுவிட்டு அடி வாங்கி ஓடி வந்த அர்ஜுன் தானே நீ? உன் மேல இன்னும் அந்த ஹோட்டல் சாம்பார் வாசனை போகல, அதுக்குள்ள என்கிட்டயே சீன் போடுறியா? சுலைமான் தனது வீரர்களை பார்த்துச் சொன்னார். டேய், இவனுக்கு ஒரு வாழி தண்ணியை ஊத்தி சுத்தம் பண்ணுங்கடா. அப்புறம் இவன் கையில ஒரு தொடைப்பத்தை கொடுத்து இந்த கப்பலை தொடைக்க சொல்லுங்க. பிச்சைக்கார பயலுக்கு வேலை தரலாம். வீரர்கள் சிரித்துக்கொண்டே அர்ஜுனை நோக்கி வந்தனர். ஒரு வீரர் அர்ஜுனின் சட்டையை பிடித்து இழுக்க முயற்சித்தார். அர்ஜுன் தனது இடதுகை விரலில் இருந்த மோதிரத்தை தட்டினான். செல்வம், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணு. அடுத்த நொடி சுலைமானின் சேட்டிலைட் போன் அலறியது. அவர் பதற்றத்துடன் போனை எடுத்தார். ஹலோ, யாரு? அர்ஜுன் சார், நான் அர்ஜுன் பேசுறேன். உங்க மகன் ரிஸ்வான் இப்போ ஏன் ஆட்கள் கட்டுப்பாட்டுல இருக்கான். அது மட்டும் இல்ல, நீங்க மலேசியன் பேங்க்ல பதுக்கி வச்சிருக்கிற அந்த 500 கோடி ஊழல் பணமும் இப்போ என்னோட அனந்தா அறக்கட்டளைக்கு மாறிடுச்சு. இப்போ உங்க அக்கவுண்ட்ல இருக்கிறது வெறும் 10 ரூபாய் தான். அதை வச்சு நீங்க ஒரு டீ கூட குடிக்க முடியாது. சுலைமானின் கையிலிருந்த மதுக்கோப்பை நழுவி தரையில் விழுந்தது. என்னடா சொல்ற? இது பொய்யே. என் காசை உன்னால எப்படி தொட முடியும்? அர்ஜுன் தனது போனில் ஒரு பட்டனை அழுத்தினான். சுலைமானின் லேப்டாப்பில் அவரது வங்கிக் கணக்கு விவரங்கள் 0 என்று காண்பித்தன. அர்ஜுன் மெதுவாக எழுந்து நின்று தனது தலையிலிருந்த துண்டை கழற்றி தரையில் எறிந்தான். அவனது கண்கள் இப்போது அனலாகத் தகித்தன. சுலைமான், நீ சொன்னையே பிச்சைக்காரன்னு, இப்போ இந்த நிமிஷத்துல இருந்து நீதான் பிச்சைக்காரன். நீ போட்டிருக்கிற இந்த யூனிஃபார்ம், இந்த தொப்பி, ஏன் நீ உட்கார்ந்திருக்கிற இந்த சேர் கூட இப்போ என்னோடது. இது எல்லாத்துக்கும் நீ வாடகை கொடுக்கணும். இல்லனா கழட்டி போட்டுட்டு ஓடி போயிரு. சுலைமான் நடுங்கிக் கொண்டு அர்ஜுனின் காலில் விழுந்தார். தம்பி அர்ஜுன், என்னை விட்டுருப்பா. என் மகன் பாவம். அந்த பணமெல்லாம் என் வாழ்நாள் உழைப்புப்பா. அர்ஜுன் சுலைமானின் சட்டையை பிடித்து தூக்கி அவர் முகத்திற்கு நேராக தனது முகத்தை கொண்டு சென்றான். யோ உழைப்பா? ஏழை மக்களோட ரத்தத்தை உறிஞ்சினதுக்கு பேரும் உழைப்பா? அன்னைக்கு நான் ஹோட்டல்ல தட்டை உடைச்சப்போ, அந்த ரத்தினம் என்ன அடிச்சு வெளியே துரத்துனப்போ, நீயும் அதே ஹோட்டல்ல உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு பல்லு குத்திட்டு இருந்தியே. அப்போ உனக்கு தெரியலையா இந்த அர்ஜுன் யாருன்னு? அர்ஜுன் சுலைமானை தள்ளிவிட்டு தர்மலிங்கத்தை பார்த்தான். சார், இவனோட வீரர்கள் எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இனிமே இவங்க ஒவ்வொருத்தருக்கும் மாசம் 1 லட்சம் சம்பளம் அர்ஜுன் குரூப்ஸ் தரும். ஆனா இப்போவே இந்த சுலைமான கட்டி போட்டுட்டு தீவோட லேசர் கேட்டை திறந்து விடணும். அடுத்த 5 நிமிடங்களில் சுலைமானின் சொந்த வீரர்களே அவருக்கு விலங்கு மாட்டினார். பணம் செய்யும் மேஜிக் அப்படி.
என்னடா பண்றீங்க? நான் உங்க அதிகாரிடா என்று சுலைமான் கத்தினார். ஒரு வீரர் சொன்னார், மன்னிக்கணும் சார், அதிகாரிங்கிறது பதவியில இல்ல, பணத்துல இருக்கு. அர்ஜுன் சார் நமக்கு கடவுள் மாதிரி. அர்ஜுன் அந்த போர்க்கப்பலின் முன்னால் நின்று தீவை பார்த்தான். அந்த பிரம்மாண்டமான லேசர் கதவுகள் மெதுவாக விலகின. தர்மலிங்கம் சார், உள்ள போவோம். நாகாவோட கோட்டை இடிய போகுது. என் அம்மாவை அவமானப்படுத்தின ஒவ்வொருத்தனோட வாயும் இன்னைக்கு மண்ண கவ்வும். இது அர்ஜுனோட ஆட்டம். நீர்மூழ்கிக் கப்பல் மீண்டும் ஆழத்தில் இறங்கியது. அர்ஜுனின் கண்கள் இப்போது இலக்கை நோக்கி நிலைத்திருந்தன. அவமானம் அவனை செதுக்கியிருந்தது. இப்போது அவன் அந்த சிற்பத்தை சிதைக்கத் தயாராகிவிட்டான். அம்மா, உங்க மகன் வந்துட்டேன். இனி இந்த உலகத்துல உங்களை யாரும் மிரட்ட முடியாது. ஏன்னா உங்க மகன் இப்போ இந்த உலகத்தையே விலைக்கு வாங்கிட்டான். கதை தொடரும். அடுத்த அத்தியாயத்தில் தீவுக்குள் நுழைந்த அர்ஜுன் எதிர்கொள்ளும் முதல் ஆபத்து நாகாவின் ரகசிய லேசர் அறை. அர்ஜுன் தனது அம்மாவை நேரில் சந்திப்பாரா? அடுத்த அதிரடிக்கு காத்திருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாம் விரும்பி கேட்குறீங்க கதையை. ஆனால் அதிகமாக என்னால் கொடுக்க முடியல, வருத்தமாக தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அதிக பதிவு தர மாதிரி முயற்சி செய்கிறேன். ஆனால் எல்லோரும் விரும்பி பார்க்குற மாதிரி ஒரு வீடியோவாக தர தான் முயற்சி செஞ்சிட்ருக்கிறேன். அதுக்குனால தான் லேட் ஆகுது. சீக்கிரம் அடுத்த எபிசோடு ரெடி பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுறேன். அனைவருக்கும் நன்றி.